தியாகி திலீபன். தமிழ் இனப் போராட்டமும் அதற்காக உயிரை அர்ப்பணித்த தியாகிகளின் வரலாறுகளும் மனித இனம் இருக்கும் வரை எல்லோர் மனதிலும் நிலைத்திருக்கக்கூடிய விடயங்களாகும். பல்லாயிரக்கணக்கானோர் ஆயுதம் ஏந்தி போராடி உயிர் தியாகம் செய்துள்ளனர். இந்த வகையில் ஆயுதம் ஏந்தி போராடியது மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுக்காக நீரின்றி உணவின்றி பட்டினியால் உயிர் தியாகம் செய்த தியாகப் போராளியின் மகத்தான தியாகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவர்தான் தியாக தீபம் திலீபன். யாழ் மாவட்டத்தில் ஊரெழு என்னும் கிராமத்தில் ஆசிரியர் இராசையா என்பவருக்கும் பார்வதி என்பவருக்கும் பிறந்த கடைசி ஆண் குழந்தைதான் பார்த்தீபன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் திகதி பிறந்தார். பிறந்து பத்து மாதங்களில் தாயை இழந்திருந்தாலும் தந்தையால் மிகவும் அக்கறையுடனும் அன்புடனும் வளர்க்கப்பட்டார். மூத்த மூன்று சகோதரர்களுடன் மகிழ்ச்சியுடனும் கல்வியில் அக்கறையுடனும் வளர்ந்தார். வடமாகாணத்தில் உள்ள பெற்றோர்கள் கல்வியை பிள்ளைகளுக்கு சிறந்த முறையில் வழங்குவதற்கு தயங்குவதில்லை. அதிலும் பார்த்தீபனின் தந்தை ஒரு ஆசிரியர். சிறு வயதிலிருந்தே ஆசிரியர்களும் ஊரவர்களும் மெச்சும் வகையில் கல்வியில் சிறந்த பார்த்தீபன் புத்தி கூர்மையும் அறிவும் நிறைந்த மாணவன் ஆவான். பார்த்தீபன் ஆரம்பக் கல்வியை உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாசாலையிலும் பின்னர் உரும்பிராய் சந்திரோதயா வித்தியாலயத்திலும் கற்றார். ஐந்தாம் வகுப்பு படித்து முடிப்பதற்குள் இரண்டு பாடசாலைகளில் கற்றார். ஏனென்றால் அவரது தந்தைக்கு இடமாற்றம் வந்தபோது அவர் தனது சிறு பிள்ளைகளையும் தன்னுடன் வைத்திருப்பதற்காக பிள்ளைகளது பாடசாலைகளையும் மாற்றினார். பின்னர் தரம் ஆறில் இருந்து யாழ் இந்துக் கல்லூரியில் கற்றார். கடின உழைப்பும் ஆர்வத்துடனான விடாமுயற்சியும் சிறந்த பலனைத் தரும் என்பதை பார்த்தீபனுக்கு கற்பித்தது பாடசாலை காலங்களே ஆகும். யாழ் இந்துக் கல்லூரியில் கற்கும் போது படிப்பிலும் விளையாட்டிலும் மிகவும் திறமையாக விளங்கினார். விளையாட்டுத்துறை தலைவனாகவும் சதுரங்க விளையாட்டு வீரராகவும் திகழ்ந்தார். யாழ்ப்பாணம் இந்துக் கல்லூரி வரலாற்றில் பார்த்தீபனுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க இடம் உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாது. அங்கு கல்வி கற்ற காலத்தில் பெறுபேறுகளில் சாதனை படைத்து கொண்டே இருந்தார். கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் மிக திறமையாகச் சித்தி எய்திய பார்த்தீபன் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு மருத்துவ பீட மாணவனாக தெரிவாகினார்.
அங்கும் சிறப்பான முறையில் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார் பார்த்தீபன். மருத்துவராக வேண்டுமென்ற கனவுகளோடு கற்றுக்கொண்டிருந்த பார்த்தீபன் திலீபன் ஆகினார். அதாவது தமிழீழ விடுதலைப் புலிகள் இயக்கத்தில் தன்னையும் இணைத்து கொண்டு போராளியாகினார். துடிப்பும் புத்திசாலித்தனமும் கொண்ட இளைஞனாக போராட்டத்தில் தன்னை இணைத்து கொண்டார். போர் பயிற்சிகளை நிறைவு செய்து வெளிவந்த பின்னர் வலிகாமத்தின் ஒரு பகுதியில் அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வந்தார். அப்பணியில் காட்டிய திறமை, ஈடுபாடு, விசுவாசம் என்பவற்றின் காரணமாக தலைமைப்பீடம் அவரை யாழ் அரசியல் துறை பொறுப்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நியமித்தது. அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற முறியடிப்பு போரில் கடுமையாக போரிட்ட போது வயிற்றில் விழுப்புண் பட நேர்ந்ததால் திலீபனின் சிறுகுடலில் ஒரு பகுதி சத்திர சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. அதன் பின்பும் புதுவாழ்வு பெற்று அவர் முனைப்புடன் செயற்பட்டார். களத்தில் என்ற மாத பத்திரிகை நடத்தி தன் எண்ணங்களை எழுத்துருவில் வடித்தார். இயக்கக் கொள்கைகளை மிக எளிதாக மக்களுக்கு விளங்க வைத்தார். கட்டுரைகள் எழுதும்போது அது மக்களுக்கு புரியக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருந்தார். திலீபனின் முயற்சியால் பல உப அமைப்புகள் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் உருவாக்கப்பட்டன. அவையாவன: மாணவர் இயக்கம், மகளிர் அமைப்பு, சுதந்திரப் பறவைகள் அமைப்பு, தமிழீழ தேசபக்தர் அமைப்பு, தமிழீழ விழிப்புக் குழுக்கள், கிராமிய நீதிமன்றங்கள், சுதேச உற்பத்தி குழுக்கள், தமிழீழ ஒளி ஒலி சேவை கட்டுப்பாட்டுச் சபை, தமிழர் கலாச்சார அவை என்பனவாகும். மற்றும் சில தொழிற்சாலைகளும் திலீபனால் நிறுவப்பட்டு மிக திறமையாக செயற்பட்டு வந்தன. அக்காலகட்டத்தில் இலங்கை அரச படைகளுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் நடைபெற்று கொண்டிருந்த போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்டும் நோக்கில் இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தியால் ஒப்பந்தம் ஒன்று தயாரிக்கப்பட்டது. அதில் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனா கையொப்பமிட இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. இலங்கையின் இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் அங்கு நடைபெறும் வன் செயல்களை தடுப்பதற்காகவும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. அதனால் இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து வடமாகாணத்திற்கு இந்திய இராணுவம் அமைதிப்படை என்ற பெயரில் அனுப்பப்பட்டது. இந்த அமைதிப்படை தாம் வந்த நோக்கத்தை மறந்து வன்முறையை மெல்ல மெல்ல கட்டவிழ்த்து விட்டது. ஒப்பந்தத்தின் பிரகாரம் விடுதலை புலிகள் ஆயுதங்களை இந்திய இராணுவத்திடம் கையளித்தனர். ஆனால் ஊர்காவற்படை என்ற பெயரில் ஏனைய போராட்டக் குழுக்களிடமிருந்து இந்திய இராணுவம் ஆயுதம் எதனையும் கைப்பற்றவில்லை. இந்த குழுக்கள் விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்படத் தொடங்கின.
இலங்கை இந்திய ஒப்பந்தம் விடுதலைப் புலிகளுக்கு எதிராக திணிக்கப்பட்ட ஒரு ஒப்பந்தமாகவே இருந்தது. இதனால் விடுதலைப் புலிகள் இந்திய அமைதிப்படை மீதும் ஒப்பந்தம் மீதும் நம்பிக்கை இழந்தனர். அமை அமைதிப்படை இலங்கையில் வன்முறையை தூண்டும் விதமாக நடந்து கொண்டது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் தமிழர்களுடைய தேசியம், தன்னாட்சி என்பவற்றின் அடிப்படையிலான அங்கீகாரத்தை தமிழர்களுக்கு வழங்கவில்லை. இலங்கை அரசினதும் இந்திய அரசினதும் கூட்டுச் சதிக்கு உள்ளாகி தமிழ் மக்கள் துன்பப்படுவதை உணர்ந்தார் திலீபன். இந்த நிலையில் மகாத்மா காந்தி உலகிற்கு போதித்த அகிம்சை வழி போராட்டத்தை கையில் எடுத்தார் திலீபன். ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அறப்போரை தொடங்கினார். வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றம் நிறுத்தப்பட வேண்டும். சிறைச்சாலையிலும் தடுப்பு முகாமிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசரகால சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவற்படைக்கு வழங்கப்பட்ட ஆயுதம் யாவும் மீளப்பெற வேண்டும். தமிழ் பிரதேசங்களில் புதிதாக காவல் நிலையங்கள் திறக்கப்படும் முயற்சிகள் முற்றாக கைவிடப்பட வேண்டும். இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்டாதி பதினைந்தாம் திகதி நல்லூர் முருகனின் முன்றலிலே தனது உண்ணாவிரதத்தை திலீபன் ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் முன்னரே நான் நினைவு இழக்கும் வேளையில் உணவு, நீர் எதுவும் தரக்கூடாது, மருத்துவ பரிசோதனைகள், மருத்துவ உதவிகள் தரக்கூடாது என்று உறுதியாக கூறி மற்றவர்களிடமும் உறுதிமொழி பெற்று ஆரம்பித்தார். பாடசாலை மாணவர்கள், மக்கள் என்று அனைவரும் தியாகி திலீபனுக்கு ஆதரவாக அடையாள உண்ணாவிரதம் அனுஷ்டித்தனர். மக்கள் அரச அலுவலகங்கள் முன் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். சிறிது சிறிதாக தன்னைத்தானே உருக்கி மக்கள் அச்சமின்றி நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு உறுதியுடன் உண்ணாவிரத மேடையில் அமர்ந்திருந்தார் திலீபன். சாதாரணமாக இதுபோன்ற உண்ணாவிரத போராட்டங்களுக்கு கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் செவிசாய்க்கும் வழக்கம் எந்த ஒரு இந்திய அரசுக்கும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தியாகி திலீபனின் அகிம்சை போராட்டத்தை பற்றி எந்தவிதமான அக்கறையும் இல்லாமல் இந்திய அரசு துரோகம் செய்துவிட்டது என்றே கூறலாம்.
லெப்டினன்ட் கேர்னல் திலீபனின் தியாகம் தமிழீழ விடுதலைப் போராட்ட வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. அவர் அகிம்சை வழியில் போராடி தமிழர்களின் உரிமைக்காக தன் உயிரை தியாகம் செய்த ஒரு மாவீரனாக போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்டாதி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி பன்னிரண்டு நாட்கள் உண்ணாவிரதத்தின் பின் தனது திடமான கோரிக்கைகளை நெஞ்சில் சுமந்த வண்ணம் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் உயிர் துறந்தார். அறவழிப் போரிற்கு புதிய இலக்கணம் வகுத்தார். அமைதிப்படை என்ற போர்வையில் ஈழத்தின் தமிழ் மக்களை அழிக்க வந்த இந்திய வல்லாதிக்க அரசின் முகத்திரையை கிழித்தெறிந்தார். அந்த வகையில் மாவீரன் திலீபன் உடல் உறுதி கொண்ட போராளி மட்டுமல்ல, சிறிது சிறிதாக தன்னை உருக்கி தமிழர்களுக்காக இறுதி மூச்சிருக்கும் வரை வாழ்ந்த தியாகியாவார். நன்றி.